ஆண்டவன் எதையுமே சோதிச்சு பார்க்காமல் கொடுக்க மாட்டான் சோதித்து பார்க்கறதுனா என்ன நம்மால் அதை வச்சு தாங்க முடியுமான்னு பார்த்துட்டு தான் உன்னை கொடுக்கணும் ஒரு மூணு வயசு குழந்தைகிட்ட கொண்டு போய் ஒரு மோட்டர் சைக்கிள் வாங்கி தர மாட்டோம் அந்த பையனுக்கு முதல்ல சைக்கிள் ஓட்ட தெரியுதா அவனால் பிரேக் போட முடியுமா தான் எட்டு போட தான் இப்போ பத்து பாக்கெட்டில் போட்டால் கொடுத்துட்றோம் அதனால தான் பல பேர் பத்து பேரை போட்டு தடுறான் அது வேற அதனால் பார்த்து தான் எதையும் கையில கொடுக்கணும் ஒரு பத்து பவு நகை எடுத்து ஒன்றரை வயசு குழந்தை கழுத்துல போட்டு போட கண்டு ரோட்டை விளையாடுன்னு சொல்ல மாட்டோம் அந்த பணத்தை அந்த நகையோட அருமை குழந்தைக்கு தெரியுமா அதை பத்திரமா பாதுகாத்துக்க தெரியுமா அந்த வயசு வந்தா தான் கொடுப்போம் முறுக்க கொண்டு போய் பத்து மாசம் குழந்தைக்கு தரமாட்டோம் பல்லு முளைச்சு அந்த பல்லால முறுக்க கடிக்க முடியுமா பார்த்துட்டு தான் கொடுப்போம் சாதாரண முறுக்குக்கும் ஒச்சக்கொட்டைக்கும் கூட உனக்கு தகுதி ஆனானப்பட்ட பரமசிவ இவள மனைவியாக ஏற்றுக்கொள்ளனா ஆனானப்பட்ட இறைவியையே சோதிச்சு பார்த்து தான் ஏற்றுக்கொள்ளுவேன்னா நமக்கு அவன் வைக்கிற சோதனை எந்த மூல பகவானை சோதிக்கிறான பார்வதியவே சோதிச்சவன் அப்ப நாம